கம்யூனிஸ்ட் கட்சிகளை பற்றி எடப்பாடி பழனிசாமி கவலைப்பட வேண்டாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் சண்முகம் திருவாரூரில் பேட்டி என்ற பெயரே சீர்த்தம் என்ற பெயர் லட்சம் அரசுக்கு துணை

ஒன்றி அரசியக்கு துணை போகன்றி அரசிற்கு துணை போகும் இந்திய நாட தேர்தல் கமிஷனே கண்டு கிंद्रோம் கண்டு கிंद्रோம் பாடுதப்ப பாடுதப்ப வரக்கூடிய அக்டோபர் மாதம் தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது அதற்கான புதிய வாக்காளர் பட்டியலை கடந்த ஆகஸ்ட் மாதம் 1 தேதி பீகார் மாநில தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது அதிலே ஏற்கனவே வாக்காளர்களாக இருந்த சுமார் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டு ஒரு மோசடியான வாக்காளர் பட்டியல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது இவை அனைத்தும் நாங்கள் தேடிச் சென்றபோது வீட்டிலே ஆள் இல்லை என்கிற ஒரு காரணத்தை சொல்லி இப்படி அறுபத்தி லட்சம் பேரை நீக்கி இருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது பீகாரிலிருந்து ஏராளமான தொழிலாளர்கள் பிழைப்பு தேடி புலம்பெயர்ந்து தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு வந்திருக்கிறார்கள் புலம்பெயர்தல் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக நாடு முழுவதுமே இருக்கிறது வேலை தேடி பிழைப்பு தேடி வாழ்வாதாரத்திற்காக குடும்பத்தை அங்கே விட்டுவிட்டு ஆண்கள் வருவது அல்லது பெண்கள் வேலைக்கு வெளியிலே செல்வது என்பதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒன்று பிழைப்புக்காக வெளியிலே செல்கிறார்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக சில மாதங்கள் வீட்டிலே இல்லை என்பதற்காக அவர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குவது என்பது ஏற்கக்கூடியதல்ல ஆகவே இந்த இது இதன் மூலமாக பிஜேபிக்கு வாக்காளி வாக்களிக்காத வாக்களிக்க மாட்டார்கள் என்று கருதக்கூடியவர்களையெல்லாம் எல்லாம் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்குவது என்பதைத்தான் இதன் மூலமாக அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தினுடைய எதிர்கட்சித் தலைவர் மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்கள் ஏற்கனவே நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய மோசடியை அரங்கேற்றி ஒரு மோசடியான தேர்தல் மூலமாகத்தான் பிரதமராக மோடி வந்திருக்கிறார் என்பதையெல்லாம் ஆதாரப்பூர்வமாக அம்பலப்படுத்தியிருக்கிறார் ஒரு வாக்கு ஒரு மனிதன் ஒரு வாக்கு ஒரு மதிப்பு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு சமத்துவமான சமமான வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இந்த வாக்குரிமை தான் அம்பானியாக இருந்தாலும் அன்றாணங்காட்சியாக இருந்தாலும் அனைவருக்கும் அவருடைய அம்பானியினுடைய ஓட்டுக்கு என்ன மதிப்போ அதே தான் அன்றாணங்காட்சியினுடைய ஓட்டுக்கு மதிப்பு இந்த சமமான இத்தகைய வாய்ப்பை ஏற்கக்கூடிய ஒரு கூட்டமாக பிஜேபி ஆர்எஸ்எஸ் கூட்டம் என்பது இல்லை இது ஏதோ பீகார் தானே நடக்கிறது ஏன் இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்ற முறையில் நீங்கள் பார்க்கலாம் அடுத்து மேற்கு வங்காளம் அஸ்ஸாம் தமிழ்நாடு கேரளா உட்பட பீகாருக்கு பிறகு தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது ஒரு சோதனை முயற்சியாகத்தான் பீகாரிலே தகைய மோசடியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் அடுத்தடுத்து அனைத்து மாநிலங்களும் இப்படி வருகிற போது ஏற்கனவே வாக்காளர்களுடைய இருப்பவர்களுடைய வாக்குரிமை என்பது மறிக்கப்படும் ஒரு வாக்காளர்களை இல்லாமல் செய்வதன் மூலமாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது என்கிற ஒரு புதிய தந்திரத்தை பிஜேபி என்பது இன்றைக்கு நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையமும் ஒரு தன்னாட்சி அதிகாரம் பெற்ற சுயேட்சையான அமைப்பு என்பதற்கு பதிலாக பிஜேபியினுடைய ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்துடைய கைப்பாவையாக அது இப்போது மாற்றப்பட்டிருக்கிறது அதன் விளைவாகத்தான் பிஜேபி என்ன சொல்லுகிறதோ அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தேர்தல் ஆணையம் என்பது மாறிவிட்டது தேர்தல் ஆணையர்களே ஆளுங்கட்சிக்கு ஆதரவானவர்களாக தான் இருக்கிறார்கள் அப்படிப்பட்டவர்கள்தான் அவர்கள் நியமனம் செய்கிறார்கள் ஆகவே கள்ள ஓட்டு போடுவது வாக்காளர் பட்டியலில் மோசடி என்பதை தாண்டி தேர்தல் ஆணையமே மோசடியான தேர்தல் ஆணையம் என்கிற அளவுக்கு நிலைமை இப்போது மாறியிருக்கிறது ஆகவே இந்திய நாட்டு மக்களுக்கு கூடிய வாக்களிக்கிற உரிமை வாக்காளராக சேர்கிற உரிமை ஜனநாயக உரிமையை பாதுகாப்பதில் இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணை ஒருங்கிணைந்து கண்டன குரலை எழுப்ப வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் இந்த கோரிக்கையை வற்புறுத்தி இன்றைய தினம் இந்திய நாடு முழுவதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பல ஆயிரக்கணக்கான இடங்களில் தகைய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டிலே அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெறுகிறது அடுத்த கட்டமாக அகில இந்திய அளவில் இந்தியா கட்டி கட்சி கூட்டணி கட்சியினுடைய கூட்டம் என்பது இந்தியா கட்சி கூட்டணிகளோடு கலந்து பேசி இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய மோசடி தேர்தல் ஆணையத்தை தவறாக பயன்படுத்தக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைக்கு எதிராக தொடர் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறார் எடப்பாடி பழனிசாமி சக்தியை எதிர்ப்பு தேர்தலில் வந்துவிடும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகளை பேசுகிறார் அதிமுக காணா போவதா கம்யூனிஸ்ட் கட்சி காணா போதா இருந்த தேர்தல் முடிவு வந்து வெளிப்படுத்தும் அவர் முதல் நாள் ஒன்று பேசுறாரு மறுநாள் ஒன்று பேசுறாரு அடுத்த நாள் ஒன்று பேசுறாரு ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக பேசுவதையே வழக்கமாக திரு எடப்பாடி அவர்கள் வைத்திருக்கிறார்கள் முதல்ல அவர் ஒரு நிலைப்பாட்டுக்கு வரட்டும் அந்த கூட்டணியை முதல்ல சரி செய்ய வேண்டிய ஏராளமான விஷயங்கள் அதிமுக பிஜேபி கூட்டணியே ஒரு ஒன்றுபட்ட கூட்டணியாக இல்லாமல் ஒருத்தர் கூட்டணி ஆட்சின்றாரு ஒருத்தர் தனித்து ஆட்சார் அவர் சொல்கிறாரு பிஜேபி கூட்டணியில் பல பேர் இருக்கலாம் நாங்கள் பிஜேபியோட கூட்டணின்னு சொல்கிறாரு முதல்ல நாங்கள் வந்து அந்த மாதிரி திமுகவோட பல பேர் கூட்டணி நாங்கள் தனியாக ஒரு கூட்டணி தான் இருக்கிறோம் முதல்ல பிஜேபி அதிமுக கூட்டணியே முழங்கும் அந்த வேலையை அவர் ஒழுங்காக கவனிக்கிட்டோம் எங்களை பற்றி நாங்கள் அவர் கலப்போ அதாவது ஆறு நனையுதுன்னு ஓனாய் அழுதுதான் அந்த மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க அந்த மாதிரி தான் இருக்குது எடப்பாடி சொல்கிறது